வணக்கம், GALAXY EXPORT ZONE உங்கள் KRISHNAN. EXPORTல நோனி EXPORT மஞ்சள் மர மரத்திலிருந்து எடுக்கக்கூடிய பழம் மற்றும் காய் வகைகளுக்கான ஏற்றுமதியை பற்றி சில தகவல்கள் பார்க்கலாம். முழுமையான இன்ஃபர்மேஷன்ஸ் இந்த நோனிங்கிறத பற்றி நம்ம எங்களுடைய GALAXY EXPORT ZONE YouTube channel இருக்கு, போய் பாருங்க. நிறைய தகவல்கள் இருக்கு, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்தியாவை பொறுத்தளவில் தமிழ்நாடு, கேரளா, மகாராஷ்டிரா, கர்நாடகா, ஆந்திர பிரதேஷ், ஒடிசா இந்த மாநிலங்களிலிருந்து இந்த நோனி வகையான ப்ராடக்ட்ஸ் வந்து பல நாடுகளுக்கு நம்ம EXPORT பண்ணிக்கிட்டு இருக்கோம். Canada, U A E, U S A, France, Germany, Australia, Nepal, Italy, Hong Kong, Sri Lanka, Malaysia, Singapore, Russia இந்த நாடுகள் எல்லாமே நம்மகிட்ட வந்து நோனியை வந்து பவுடராகவும் வாங்குறாங்க, ஆயிலாகவும் வாங்குறாங்க, கேப்சூலாக வாங்குறாங்க, வேல்யூ ஆடட் ப்ராடக்டாகவும் வாங்குறாங்க, இந்த இண்டஸ்ட்ரிக்கு தயாரிக்கக்கூடிய ரா மெட்டீரியலாகவும் வாங்குறாங்க. என்னென்ன இண்டஸ்ட்ரிக்கு போகுது அப்படின்னா food and beverages industry, pharmaceuticals and Ayurveda இண்டஸ்ட்ரிக்குலாம் நிறைய போகுது. ட்ரை பண்ணி பாருங்க. உங்களுக்கு இந்த பிசினஸ் சம்பந்தமான லைசன்ஸ் ப்ராசஸ், ஆலோசனை, பயிற்சி தேவைப்பட்டால் எங்களை கான்டாக்ட் பண்ணுங்க. தேவையான விஷயங்களை அனைத்தும் செய்து கொள்ளலாம். நன்றி.